Hello friends, hope you are all doing good. நம்ம ஏற்கனவே கோல்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க, அப்புறம் ஒரு புக் சம்மரியும் போட்டிருந்தோம். ஸோ அந்த புக் சம்மரி எதை பற்றி போட்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, RIP USD within 2020X. So இதை பற்றி போட்டிருந்தோம். இதை பேஸ் பண்ணி தான் கோல்டு ரேட் வந்து ஒரு பவுன் வந்து 5 lakhs வரைக்கும் போகலாம் வித்தின் 2020X அப்படின்னு அந்த ஆத்தர் சொல்லியிருந்தார். ஸோ அதை பற்றின வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து அந்த வீடியோ பார்த்துருந்தீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது ஒரு சின்ன அப்டேட் வீடியோங்க. அதே ஆத்தர் வந்து இப்போ ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாரு லிங்க்டின்ல. ஸோ அந்த ஆர்டிக்கலோட லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, கோல்டு ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. அதில் மேஜரான ரீசன்ஸ் நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, இன்ஃப்ளேஷன், பணவீக்கம், அப்புறம் வந்து எக்கனாமிக் ட்ரபிள். ஸோ எக்கானமியில் ஏதாவது ட்ரபிள் இருக்கிறப்போ நம்மளுக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகுங்க. அதே மாதிரி பொலிட்டிக்கல் சாகோஸ், இந்த பொலிட்டிக்கல் சாகோஸ் இருக்கிறப்பவும் பயங்கரமாக கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ பார்த்தோம்னா இது மூணுமே இருக்குங்க. வேர்ல்டில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பணவீக்கம் பயங்கர அபரிவிதமாக ஏறிட்டே இருக்குது. என்னதான் கவர்மெண்ட் பணவீக்கமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் விலைவாசி எப்படி ஏறிட்டு இருக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். டெய்லி மார்க்கெட் போகிறோம், வாங்குறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம். ஸோ நம்மளுக்கு விலைவாசி எப்படி ஏறிட்டு இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி எக்கானமியில் எவ்வளோ ட்ரபிள் இருக்குதுன்னு நம்ம டெய்லி டெய்லி பார்த்துட்டு இருக்கிறோம். எக்கானமியில் ட்ரபிள் இல்லைன்னா கவர்மெண்ட் இப்போ ஜிஎஸ்டி ரேட் கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ வேர்ல்டு வைடே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரபிள் போயிட்டு இருக்குது. இப்போ ஃபெட்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரபிள் போயிட்டு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம கவர்மெண்ட்டும் ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் வந்து 12 lakhs கொண்டு போயிருக்காங்க. ஜிஎஸ்டி ரேட் கட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பண்ணியும் கன்சப்ஷன் வந்து பூஸ்ட் ஆக மாட்டேங்குதுங்க. அதாவது வந்து வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. ஸோ நிறைய தொழில் வந்து பயங்கரம் போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்குறப்போ எக்கானமி is in deep ட்ரபிள்ங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ நான் சொல்கிறது வந்து இந்தியன் எக்கானமி பற்றி மட்டும் சொல்கிறேன். பட் வேர்ல்டு வைட் எல்லா எக்கானமியுமே வந்து டீப் ட்ரபிள் இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து ட்ரம்ப் இவ்வளோ டேரிஃப்ஸு, H-1B visa, இந்த மாதிரி நிறைய டெய்லி டெய்லி அவர் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் வந்து யூஎஸ் எக்கானமி வந்து நம்மளை விட 100 மடங்கு டீப் ட்ரபிள் இருக்குது. ஸோ அன்றைக்கி நம்ம பார்க்குறப்ப $37 trillion டெப்டில் இருந்தது யூஎஸ் எக்கானமி. இன்றைக்கி it is around $38 trillion டெப்டில் இருக்காங்க. ஸோ யூஎஸ் எக்கானமி வந்து நம்மளோட 100 மடங்கு ஹையர் ட்ரபிளில் இருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து கோல்டு விலை கண்ணா பின்னான்னு ஏறிட்டு இருக்குது. Inflation, economic trouble and political chaos. Political chaos இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டை ஷட் டவுன் பண்ணியிருக்காரு பட்ஜெட் பாஸ் பண்ணாமல். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ்லேயும் ஒரு லேம்டன் பிரசிடென்ட் தான் இருக்கிறாரு. வேர்ல்டு வைடும் பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பானில் ஒரு அயன் லேடி வந்திருக்காங்க பிரைம் மினிஸ்டராக. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடும் வந்து பொலிட்டிக்கல் சாகோஸ் நிறைய போயிட்டு இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்குறப்போ இந்த ஆத்தர் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறாரு. அந்த ஆர்டிக்கல்ல இருந்து தான் நான் இந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுறேங்க. ஸோ யூஎஸ் டாலர் பார்த்தீங்கன்னா 2022லேருந்து பயங்கர டீப்பாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கு பார்க்குறப்போ ஒரு 80லேருந்து 88க்கு வந்திருக்கோம். இந்தியன் ருபி யூஎஸ் டாலர் கூட ஒரு டாலர் வந்து 80ல இருந்தோம், இப்போ ஒரு 88 89ல் இருக்கோம். இவ்வளோதான் நம்மளுக்கு தெரியுது. இதே டாலரை வந்து நீங்கள் யூரோ கூடயோ வேறு ஏதாவது ஒரு கரன்சி கூடயோ கம்பேர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், டாலர் வந்து சின்ன லெவல்லாம் விழுகலிங்க, பெரிய லெவலில் ஃபாலோ ஆயிருக்கு.
புரியுதுங்களா? அப்போ வந்து ஏன் டாலர் வந்து இவ்வளோ ஃபால் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம்னா, இது இந்த ஆத்தர் சொல்லலை, நான் பேசிக்கலாக சொல்கிறேன். இதை இந்த ஆத்தர் முதல்ல சொல்லியிருந்தார், இந்த புக்கில் சொல்லியிருந்தார். ஸோ என்ன ரீசன்னால ஃபால் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து டாலர் மேலே இருக்கிற நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. அதுவும் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம், ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடியே ஜோ பைடன் பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட $400 பில்லியன் ஹோல்ட் பண்ணிட்டு ரஷ்யா உக்ரைன் போரை ஸ்டாப் பண்ணால் தான் அந்த 400 பில்லியனை நான் திருப்பி தருவேன்னு அவங்க ஹோல்ட் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து இவங்க எல்லாத்தோட பணத்தையும் வாங்கி வச்சுட்டு யூஎஸ் கவர்மெண்ட் வந்து எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ண முடியுங்கிற பயத்தில் எல்லா கண்ட்ரியும் வந்து யூஎஸ் டாலர் வித்துட்டு கோல்டாக கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் கோல்டு மெதுவாக விலை ஏற ஆரம்பிச்சதுக்கு காரணம். ஏன்னா எல்லா கவர்மெண்ட்டுமே வந்து யூஎஸ் ட்ரெஷரிஸ் பாண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணியிருப்பாங்க. இது நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதையெல்லாம் வித்துட்டு கோல்டாக மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரிக்குமே வந்து யூஎஸ் கரன்சி, அதாவது யூஎஸ் டாலர் மேலே இருந்த மரியாதையோ ஒரு நம்பிக்கையோ ஒரு எல்லாமே போயிருச்சுங்க. ஸோ எல்லாருமே வந்து கோல்டு நோக்கி வேகமாக ஓடிட்டு இருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ரொம்ப பயந்து போய் எல்லாருமே யூஎஸ் ட்ரெஷரி பாண்ட்ஸு, கண்ட்ரீஸ் வச்சிருக்கிற யூஎஸ் ரிசர்வையே, யூஎஸ் டாலர் ரிசர்வையே விற்றுட்டு கோல்டாக மாற்றிட்டு இருக்கிறாங்க நிறையா கண்ட்ரீஸ். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா இந்தியா, சைனா, டர்க்கி, ரஷ்யா இந்த மாதிரி ஒரு 4 கண்ட்ரி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்த விட ஜாஸ்தியாக போலாண்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன கண்ட்ரீஸ், இந்தோனேஷியா, தாய்லாந்து, இவங்க எல்லாருமே கோல்டை வந்து அபரிவிதமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. Say any country they are buying gold. எல்லா கண்ட்ரியுமே வந்து பயங்கரமாக கோல்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால தான் வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து பயங்கரமாக ஏறிட்டே இருக்குது. ஸோ ரீசன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டோம். இந்த ஆத்தர் அதுலேயே என்ன சொல்லியிருந்தாருன்னா, கோல்டு ரேட் வந்து $24,000 per ounce. Per அவுன்ஸுங்கிறது வந்து ஆவரேஜாக 31 கிராம்ஸ் ஆஃப் கோல்டுங்க. ஒரு அவுன்ஸ் வந்து $24,000 போகலான்னாரு. $24,000 நம்ம இன்னைக்கு இருக்கிறது கூட கால்குலேட் பண்ணோம்னா 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும் ஒரு பவுனுங்க. 8 கிராம் வந்து 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். இந்த ஆத்தரோட லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இவர் வந்து ஒரு சார்ட் கொடுத்துருக்காரு. அந்த சார்ட்டை போடுறேன் பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே இப்போ என்ன நினைக்கிறோம்னா ஃபெட் ரேட் கட் பண்ணுறாங்காட்டி தான் வந்து கோல்டோட ப்ரைஸ் ஏறுதுன்னு நினைக்கிறோம். பட் இந்த ஆத்தர் வந்து கிளியராக ஒரு சார்ட் கொடுத்துருக்காரு. அந்த சார்ட்டை பாருங்க. 1971 81 வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 5.5 to 19% இருந்துச்சு. இது இந்த பீரியடில் தான் வந்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா $35 இருந்த ஒரு அவுன்ஸ் கோல்டு வந்து $850 போயிருக்குது. அதாவது 23 மடங்கு மேலே ஏறி இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1981, 1981 99க்குள்ள 19% இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெறும் 4.7 கம்மி பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பயங்கரமாக விழுந்திருக்கு. $850 இருந்து வெறும் $250 பர் அவுன்ஸுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 70%க்கு மேலே இந்த ஃபால் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1999 இருந்து 2007 வரைக்கும் 4.7ல இருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வெறும் 5.25க்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் கிராஜுவலாக, அதாவது ரொம்ப மைன்யூட்டாக தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 0.5 தான் ஏற்றிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா $250 இருந்த இப்போ ரவுண்ட்ஸ் கோல்டு வந்து $800க்கு போயிருக்கு. அதாவது 3 மடங்கு மேலே ஏறி இருக்கு கோல்டு. ஸோ 2007லேருந்து 2011 வரைக்கும் 5.25 இருந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஃபெட்டோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து 0% கொண்டு வந்திருக்காங்க. அப்போது என்ன ஆயிருக்கணுங்க? 0% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் $800 இருந்த கோல்டு வந்து $1900க்கு போயிருக்கு. ஏன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக கம்மியாக பாண்ட்ஸில் இருக்கிற பணம்லாம் வந்து கோல்டுக்கு மூவ் ஆயிரும், கோல்டு பயங்கரமாக மேலே ஏறிடும். ஸோ அதுக்கப்புறம் 2011 to 2022 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0 to 0% இருந்திருக்கு. அப்போ கோல்டு மார்ஜின்லாம் கரெக்டாக இருக்குது, 1900லேருந்து $1650க்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2022லேருந்து 24 வரைக்கும் 0% இருந்ததை அபரிவிதமாக 5.25 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்றிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பயங்கரமாக ஏறி இருக்கு. ஆக்சுவலி இந்த பீரியடில் கோல்டு வந்து கம்மியாக இருக்கணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஏறுறப்போ கோல்டு கம்மியாகணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இறங்குறப்போ கோல்டு வந்து ஏறணும். இதுக்கு சிம்பிள் லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேங்க்லேயே நல்லா வட்டி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் பணத்தை பேங்க்கில் போடுவீங்களா, கோல்டில் போடுவீங்களா? கோல்டு ப்ரைஸ் ஏறல, பேங்க்கில் நல்லா வட்டி வருது, கேஷ் ஃப்ளோ வருதுன்னா பேங்க்கில் போட்டு அந்த வட்டி வாங்குறதுக்கு தான் பார்ப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணி அதுல இருந்து பொருளீட்டுறதுக்கு பார்ப்பீங்க. ஆனால் இங்கே தொழிலும் லாபம் சம்பாதிக்கிறது இல்லை, பேங்க்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணிகிட்டே வர்றாங்க. அப்போ எல்லா பணமும் வந்து கோல்டுக்கு போகும். இதே பேங்க்கில் வட்டி விகிதம் ஏறுறப்போ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக, நம்மளுக்கு நிறையா பணம் கிடைக்கும். ஸோ வந்து பணம் வந்து கோல்டை விட்டுட்டு பேங்க்குக்கு போகும். ஆனால் இந்த 22 to 24 பார்த்தீங்கன்னா 0லேருந்து 5.25. இப்போ பேங்க்லேயும் பாண்ட்ஸ்லேயும் நம்மளுக்கு நல்ல ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு விலை வந்து 1650லேருந்து $2500க்கு போயிருக்கு. ஸோ இந்த பீரியட் வந்து நம்ம கொரோனா பீரியட்னு சொல்லலாம், இல்லை போஸ்ட் கொரோனா பீரியட்னு சொல்லலாம், இது என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இங்கே மெயினாக ஆத்தர் மென்ஷன் பண்ணுற விஷயம், ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் கோல்டு ரேட் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் ரொம்ப மார்ஜினல் கனெக்ஷன் தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மேஜராக இருக்கிறது வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த மூணு கண்டிஷன் தான்: inflation, economic trouble, political chaos. இது மூணுமே வந்து இப்போ சிறப்பாக இருக்குது கோல்டு ப்ரைஸை மேலே கூட்டிகிட்டே போகிறதுக்கு. ஸோ இது கூட ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போ ஃபெட் வந்து இப்போ ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஜெரோம் போல வந்து மறுபடியும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கட் பண்ண சொல்கிறாரு. போன தடவை 0.25 கட் பண்ணாங்க, இந்த தடவை மறுபடியும் 0.5 வரைக்கும் கட் பண்ண சொல்கிறாரு. அதை சப்போஸ் ஜெரோம் போல் கட் பண்ணாருன்னால் மறுபடியும் கோல்டு ரேட் பிச்சுக்கிட்டு தான் மேலே போகும். இது வந்து எப்படின்னா, இந்த ஆத்தர் என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஃபெட் ரேட் கட் பண்ணுறது அப்படிங்கிறாரு. ஸோ கோல்டு ரேட் வந்து நம்ம பார்த்தோம் ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா $850லேருந்து 250க்கு வந்தது. அது எந்த பீரியடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் வாக்கர்னு ஒருத்தர் இருந்தார் ஃபெட்டோட பிரசிடெண்ட்டாக. அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இப்போ எப்படி ஒரு எக்கனாமிக் ஷாஹோஸ் இருக்கோ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்போ அரைஸ் ஆனப்போ அவர் என்ன பண்ணார்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை 20% கொண்டு போய் நிறுத்திட்டார். அதனால தான் அதுக்கப்புறம் தான் வந்து கோல்டு ரேட் வந்து கொஞ்சமாவது கரெக்ட் ஆச்சு. ஆனால் இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு பாருங்க. இப்போ ஆக்சுவலி யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏற்றணும், ஏற்றுனா தான் கோல்டோட ரேட் வந்து கட்டுக்குள்ளே வரும். அப்படி ஏற்றாம மறுபடியும் கம்மி பண்ணால் கோல்டு ரேட் மறுபடியும் பிச்சுக்கிட்டு மேலே போகும். ஆனால் இங்கே ட்ரபிள் என்னன்னா, ஏற்கனவே அமெரிக்காவில் வேலை வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு, 20%க்கு மேலே வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அமெரிக்க மக்கள். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஏற்கனவே இன்ஃப்ளேஷன் இருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் அமெரிக்கா ஸ்டாக்ஃப்ளேஷனுக்குள்ளே என்டர் ஆயிருச்சான்னு கேட்டாங்க. ஸ்டாக்ஃப்ளேஷன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பொருட்களோட விலை ஜாஸ்தியாக இருக்கும், சாரி, பொருளாதாரம் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். மக்கள்னால அதை அஃபோர்டும் பண்ண முடியாது. பொருட்களோட விலை கம்மியானா கூட அதை மக்கள்னால வாங்க முடியாத சூழ்நிலை வந்து உருவாகும். ஸ்டாக்ஃப்ளேஷன் இருக்கான்னு கேட்டப்போ அதுக்கு ஜெரோம் போல் என்ன சொன்னாருன்னா, ஸ்டாகும் இல்லை ஃப்ளேஷனும் இல்லை, நாங்கள் எதையும் பார்க்கலன்னாரு. ஆனால் அவர் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும், ட்ரம்ப்பும் ஜெரோம் போலும் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் அமெரிக்கா வந்து ஆல்ரெடி இன் ரிசிஷன். இது நிறைய ஆர்டிக்கலில் நீங்கள் படிக்கலாம். கிட்டத்தட்ட 5 பார்ட்டாக அமெரிக்காவை பிரிச்சோம்னா 4 பார்ட் ஆல்ரெடி ரிசெஷனில் இருக்குன்னு இப்போ நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. 4 out of 5 Americans are already in recession. அதே மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப்பும் ஜெரோம் போலும் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் அமெரிக்கா வந்து ஆல்ரெடி ஸ்டாக்ஃப்ளேஷனில் தான் இருக்குது. இது ரொம்ப டேஞ்சரஸான சுச்சுவேஷன். ஸோ அமெரிக்கானால இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஏற்றவே முடியாது. ஏற்றுனா இன்னும் வேலைவாய்ப்பு காலியாயிரும், இன்னும் தொழில் பண்ணுறவனெல்லாம் சாத்திட்டு போயிடுவான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கிறீங்க, 12% வாங்கியிருக்கிறீங்க, 20% பண்ணுனா நீங்கள் எப்படி அந்த தொழிலை பண்ணி அந்த வட்டியை திருப்பி கட்ட முடியும்? ஆப்வியஸாக தொழில் பண்ண மாட்டோம் இல்லைங்களா? சேம் சுச்சுவேஷனில் தான் இன்றைக்கி அமெரிக்கா இருக்குது. அமெரிக்கானால இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஏற்றவே முடியாது. கம்மி தான் பண்ண முடியும், இல்லைனா இப்படியே மெயின்டைன் பண்ண முடியும். கம்மி பண்ணாங்கன்னா கோல்டு ரேட் ஏறிடும். ஏற்றுனா தான் கோல்டு ரேட்டு கம்மியாகும். அமெரிக்காவுக்கு ஏற்றுறக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. கம்மி பண்ணுறதுக்கு வேணால் சிறப்பான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் வச்சு ஆத்தர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அதாவது 2026க்குள்ள கோல்டு வந்து $6,000 தாண்டறக்கு சிறப்பான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. இதை ஏற்கனவே வந்து கிறிஸ் வுட்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட் சொல்லியிருந்தாரு. 2026 டிசம்பருக்குள்ள கோல்டு வந்து $6,600 கிராஸ் ஆகும்னு அவர் கிறிஸ் வுட் சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த புக் எழுதின ஆத்தர் வந்து இவர் இந்தியன் என் சண்முகநாதன். இவர் என்ன சொல்றாருன்னா, 2026 டிசம்பருக்குள்ள $6,000 தாண்டறக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பபுள் வெடிக்காமல் இருக்கணும். அமெரிக்காவில் 3 பபுள் வந்து இப்போ வெடிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. ஒன்று வந்து artificial intelligence bubble, AI bubble, இன்னொன்று வந்து ஹவுசிங் பபுள், இன்னொன்று வந்து யூஎஸ் பாண்ட் பபுள். இது மூணுமே வந்து பபுள் டெரிட்டரியில் இருக்குது. பபுள் டெரிட்டரினா உங்களுக்கு என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியலன்னா படிச்சு பாருங்க. இது வந்து ஆர்டிஃபிஷியலாக பூம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏஐயும் ஆர்டிஃபிஷியலாக தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் ஆர்டிஃபிஷியலாக பூம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ எல்லாம் அப்போ அமெரிக்கன் மேக்னிஃபிசன்ட் 7ல் பார்த்தீங்கன்னா என்விடியாவை வச்சு தான் அமெரிக்கன் மார்க்கெட்டே பின்னாடி போயிட்டு இருக்குது. ஸோ ஆர்டிஃபிஷியலாக தான் அதோட ப்ரைஸ் எல்லாம் ஹையாக இருக்குது. யூஎஸ் ஹவுசிங் மார்க்கெட்டும் பபுள் டெரிட்டரியில் இருக்குது. இது பர்ஸ்ட் ஆச்சுன்னா 2008 விட மோசமான கிரைசிஸ் இருக்கும்னு பார்த்தோம். அதே மாதிரி US bond bubble. So rate of interest கம்மியாக கம்மியாக பாண்ட் இருந்து எல்லாரும் வெளியே போயிடுவாங்க. வெளியே போய் மறுபடியும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த 3 பபுள் வெடிக்காமல் இருந்ததுன்னா 2026 டிசம்பருக்குள்ள கோல்டு $6,000 போகிறக்கு சிறப்பான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இந்த 3 பபுளில் ஒரு பபுள் வெடிச்சா கூட அதையும் தாண்டி போயிடும். அதையும் தாண்டி பிச்சுக்கிட்டு ராக்கெட்ல ஏறி எங்கேயோ போயிடும். இதை நம்மளால் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 days back Goldman Sachs என்ன சொல்கிறாங்கன்னா, gold will cross $5,900 before December 2026ங்கிறாங்க. So இது 3 பார்த்தோம். சண்முகநாதன் என்ன சொல்கிறாரு, டிசம்பர் 2026க்குள்ளே $6,000 தாண்டுங்கிறாரு.
கிறிஸ்வுட் என்ன சொல்கிறாரு? டிசம்பர் 2026க்குள்ளே $6,600 தாண்டுங்கிறாரு. கோல்ட்மன் சாக்ஸ் என்ன சொல்கிறாங்க? டிசம்பர் 2026க்குள்ளே $5,900 கிராஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஆவரேஜாக ஒரு 6,000லேருந்து $6,500னு வச்சோம்னா ஒரு பவுன் வந்து 1.5 லட்சத்தை தாண்டி, அதாவது வந்து ஒரு 8 கிராம் 22 கேரட்டை போட்டோம்னாலே 1.5 லட்சத்தை தாண்டி இருக்குங்க. 24 கேரட் போட்டிங்கன்னா அது 1,60,000 70,000 அந்த ரேஞ்ச் கிட்டே இருக்கும். ஸோ இந்த அப்டேட் வந்து இந்த ஆத்தர் கொடுத்துருந்தாரு. ஸோ நான் இந்த புக்கை தான் முதல்ல ரிவ்யூ பண்ணியிருந்தேன். இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் நான் வீடியோவும் பண்ணியிருந்தேன். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த அப்டேட் வந்தது, இதை கொடுக்கணும்னு நினச்சேன். இதை பேஸ் பண்ணி கோல்டு வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சஜஷன் கேட்குறீங்க. அது நான் சொல்ல முடியாதுங்க. அதான் வந்து கைரேகை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோல்ஸ், ஒவ்வொரு டிபெண்டன்சி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டார்கெட். அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். பட் உங்ககிட்ட கோல்டு கிடையாது, நீங்கள் அக்யூமுலேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா definitely this is already late to start accumulating gold. இந்த நேரம் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணியிருக்கணும். இன்னும் அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கிறது நல்லது. பல்காக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுறதுலையும் எனக்கு எந்த தப்பும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோல்டு ரேட் வந்து கம்மியே ஆகாதா, இப்படியே தான் போயிட்டுருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் முதல்லயே சொன்ன மாதிரி பால் வாக்கர் மாதிரி ஒரு ஆள் வரணும். யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 20% அட்லீஸ்ட் ஒரு 10%க்காவது கொண்டு போகணும். 10-11%க்காவது கொண்டு போனால் தான் கோல்டு ரேட்டு கரெக்டாகிறதுக்கு ஒரு பாயிண்ட் சான்ஸ் இருக்குது. அப்படி மீறி கோல்டு ரேட்டு கரெக்ட் ஆனாலும் சைனாக்காரங்க உள்ளே பூந்து வாங்குவாங்க, ரஷ்யாக்காரங்க உள்ளே பூந்து வாங்குவாங்க, இந்தியா நம்ம வாங்குவோம். இந்திய மக்களுக்கு சும்மாவே கோல்டு வாங்க தெரியாது, நம்மளாம் குதிச்சு வாங்குவோம். ஸோ அந்த சுச்சுவேஷன்லேயும் கோல்டு கரெக்ட் ஆகுமாங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் கோல்டு வந்து ஏறிட்டு தான் இருக்க போகுது. இது கூடவே நிறைய பேர் வந்து சில்வர் வாங்கலாமா சில்வர் வாங்கலாமான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. சில்வர் வந்து ஹெவிலி வாலட்டைல். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கங்க, சில்வர் கோல்டு ஏறுறப்ப கண்டிப்பாக கூட சேர்ந்து ஏற தான் செய்யும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கோல்டு கூட சேர்ந்து அதுவும் ஏறிட்டே தான் இருக்கும். ஆனால் இப்படியே வந்து எல்லாருமே வந்து எக்கனாமிக் ட்ரபுளில் இருந்ததுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சில்வர் எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம். நிறைய இண்டஸ்ட்ரியல் யூஸ் தான் சில்வருக்கு. ஸோ இண்டஸ்ட்ரியல் டிமாண்டு கம்மியாக ஆரம்பிச்சதுன்னா, மக்களோட வாங்கும் திறன் இன்ஃப்ளேஷனால் கம்மியாக ஆரம்பிச்சதுன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிடுவாங்க இல்லைங்களா? இப்போது நம்ம நிறையா வாங்கினோம்னா தான் நிறையா மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, நிறையா மேனுஃபேக்சர் பண்ணால் தான் நிறையா சில்வர் வந்து மேனுஃபேக்சரிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வாங்குறதையே கம்மி பண்ணிட்டோம்னா அங்கே ஆப்வியஸாக மேனுஃபேக்சரிங் கம்மியாயிரும், வாங்குறதும் கம்மியாயிரும். சில்வர் ஹைலி வாலட்டைல். நான் மேலே போகாதுன்னு சொல்லலை, ஆனால் சில்வரை நம்பி பெட் பண்ண முடியாது. சில்வர் எப்போ வேணாலும் கரெக்ட் ஆகலாம், கரெக்ட் ஆகாமல் மறுபடியும் மேலே ஏறிட்டு ராக்கெட்லேயும் போகலாம். சில்வர் வந்து ட்ரேடிங்க்கு ஓகே, வாங்குகிறோம் ஏறினோன்னு விற்கிறோம், மறுபடியும் வாங்குகிறோம் ஏறினா விற்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெக்குலேட் பண்ணுறவங்களுக்கு ஓகே. லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கோ இல்லை குழந்தைகளோட படிப்புக்கோ இல்லை லாங் டேர்மில் நம்மளுக்கு ஏதாவது இருக்கிற ஒரு கோல்டுக்கோ, gold investment would be the best investment as far it is now. அப்போ கோல்டு மட்டும் தான் ஒரே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொல்ல வரல. Gold is one of the good investment considering all the scenarios currently going on. இந்த கரண்ட்டாக போயிட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷனை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக கோல்டு வாங்கக்கூடிய சுச்சுவேஷனில் தான் இருக்குது. இது என்னோட தாழ்மையான கருத்து. நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை இதை பண்ணுறதுக்கு முன்னாடியோ நிறையா ரிசர்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் கோல்டு பற்றி வீடியோஸ் போட்டிருக்காங்க, ஆர்டிகல்ஸ் எழுதியிருக்காங்க. நிறையா படிங்க, நிறையா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஓன் டிசிஷனை நீங்கள் எடுங்க. Okay, thank you for வாட்சிங் the video. வாழ்க வளமுடன்.